3 ஆண்கள் மற்றும் 4 பெண்கள் 7 நாட்களில் ரூபாய் 3780 சம்பாதிக்கின்றனர். 11 ஆண்கள் மற்றும் 13 பெண்கள் சேர்ந்து 8 நாட்கள் ரூபாய் 15,040 சம்பாதிக்கின்றனர் எனில் 7 ஆண்கள் மற்றும் 9 பெண்கள் சேர்ந்து எவ்வளவு நாட்களில் ரூபாய் 12,400 சம்பாதிப்பார்கள்? ஸோ கண்டுபிடிக்கலாங்களா? இங்க பாருங்க, இப்ப 7 நாளுக்கு தான் எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க? 3780. அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிப்போம்னு பார்ப்போம். எப்படி பார்க்கலாம்? 3780 7ஆல் டிவைட் பண்ண போறோம், அவ்வளவுதான். 3780 7ஆல் டிவைட் பண்ணு, எவ்வளவு வரும்? ஓர் ஏழு ஏழு, ஐஏழா 25, மீதி 2, 28ல 4 0. அப்ப ஒரு நாள் 2 பேர் சேர்ந்து எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க? 540 ரூபா சம்பாதிக்கிறாங்க. ஓகேவா? அதாவது 3 ஆண்களும் 4 பெண்களும் சேர்ந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க? 540 ரூபா சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி 11 ஆண்கள் 13 பெண்கள் சேர்ந்து 8 நாள்ல 15,040 ரூபா. அப்ப 15,040 ரூபாங்கிறது 8 நாளுக்கு, அப்ப ஒரு நாளைக்கு எவ்வளவு பார்ப்போம். ஓகே, 15,040 8ஆல டிவைட் பண்ண போறேன். ஓர் எட்டு எட்டு பதினஞ்சுல ஓர் எட்டு எட்டு மீதி ஏழு எழுபதுல எட்டு எட்டா 64, மீதி 6 64ல 8 0. அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க? 1880 ரூபா. அதாவது 11 ஆண்கள் பிளஸ் 13 பெண்கள் சேர்ந்து என்ன பண்ண ஒரு நாளைக்கு 1880 ரூபா சம்பாதிக்கிறாங்க. இப்ப ரெண்டு ஈக்குவேஷன் வந்துச்சா? இப்ப என்ன பண்ணலாம்? ஒரு ஆளை கேன்சல் பண்ற மாதிரி நம்ம என்ன பண்ணலாம்? பெருக்கலாம். எப்படி பெருக்கலாம்? இப்ப ஆண்களை கேன்சல் பண்ண பிளான் பண்ணணும். அப்ப என்ன பண்ணும்? இதை 11ஆல பெருக்கணும், இதை என்ன பண்ணணும்? 3ஆல பெருக்கணும். ஓகேவா? இதை 11ஆல பெருக்கணும். எவ்வளவு வரும்? 11 3 33 M 44 F. அடுத்து 540 11ஆ பெருக்கணும். எவ்வளவு? ஃபர்ஸ்ட் 0 போட்டுக்கலாம். 54ஐயும் 11ஐயும் பெருக்கலாமா? ஃபர்ஸ்ட் லாஸ்ட் நம்பர் 4 தான். 5 4 கூட்டினா 9, இங்க 5. அப்ப 5940. ஸோ அதே மாதிரி இங்க என்ன பண்ணும்? 3 பெருக்கும். 3 பெருக்கணும் 33 எம், இங்க 3 பெருக்கணும் 39 எஃப், இங்க 3 பெருக்கணும் வரும் 1800 நாலே 5400. அப்ப 5400, இது ஒரு 240, அப்ப 5640. ஓகேங்களா? இப்ப இது ரெண்டுமே கேன்சல், அதாவது குறியீடை மாத்த போறேன். அப்ப இது ரெண்டுமே கேன்சல். 44 இங்க 39, 44 39 போச்சுன்னா 5. இப்ப 5940 5640. ஓகே, அப்ப 940 640 ரெண்டு கூட டிஃபரன்ஸ் எவ்வளோ? 300. அப்ப 5 எஃப் தான் 300னா அப்ப ஒரு இது எவ்வளவு வரும்? 60. அதாவது பெண்கள் வந்து எவ்வளவு சம்பாதிப்பாங்க? 60 ரூபாய் சம்பாதிப்பாங்க. பெண்கள் வந்து எவ்வளவு சம்பாதிப்பாங்க? 60 ரூபாய். அப்ப ஆண்கள் எவ்வளவு சம்பாதிப்பாங்க? அப்ப அதை கண்டுபிடிக்கலாம். அப்ப ஆண்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம்? இப்ப இந்த ஈக்குவேஷன் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்ப ஒரு பெண்ணு தான் 60 ரூபா. இப்ப இங்க எத்தனை பெண் இருக்காங்க? 4 பெண்கள் இருக்காங்களா? அப்போ ஒரு பெண் 60 ரூபா, 4 பெண் எவ்வளோ? 240 ரூபா. அப்ப இந்த 240 அங்கிட்டு போச்சுன்னா மைனஸ் 240 தான். அப்ப 540ல 240 போச்சுன்னா 300 ரூபாய். அப்ப 3 ஆண்கள் 300 ரூபாய். அப்ப ஒரு ஆண் எவ்வளவு சம்பாதிப்பாரு? 100 ரூபாய் சம்பாதிப்பாரு.
ஓகேவா? 3 ஆண்கள் 300 ரூபாய்னா ஒரு ஆண் எவ்வளோ? 100 ரூபாய். இப்போ கொஸ்டின் படி பார்க்க போறோம். 7 ஆண்கள் 9 பெண்கள். ஓகேவா? ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிப்போம் பார்ப்போம். 7 ஆண்கள் 9 பெண்கள். ஓகேவா? ஆணுங்கிறது எவ்வளோ? 100 ரூபாயா? அப்ப 7 × 100 700 பிளஸ் பெண்கள் 60 ரூபாயா? 9 × 60 எவ்வளோ? 540. அப்ப 700 540. அப்ப கூட்டினா எவ்வளோ வரும்? 1240 ரூபா. அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிப்பாங்க? 1240. அவங்க மொத்தம் எவ்வளவு சம்பாதிப்பாங்க? 12,400. அப்போ 12,400 மொத்த சம்பளமா. ஒரு நாளுக்கான அமௌண்ட் எவ்வளோ? 1240. அப்ப அடிக்கலாமா? 1240 1240, 1 2 1 0. அப்ப எத்தனை வேலை பார்த்திருப்பாங்க? 10 நாட்கள் வேலை பார்த்திருப்பாங்க.